நிலத்தடி நீர் குறையறதுக்கு முக்கிய காரணம் நம்ம மண்ணுல உயிர்ச்சத்து இல்லாம போனதுதான். ரசாயன உரம், பூச்சிக்கொல்லி இதெல்லாம் மண்ணை மலடாக்கிடுச்சு. மண்ணுல நுண்ணுயிர்கள் இல்லைன்னா அதுல தண்ணி இறங்காது. எப்படி ஒரு பஞ்சு தண்ணிய உறிஞ்சுமோ அதே மாதிரி உயிர்ச்சத்துள்ள மண்ணு தான் தண்ணிய உறிஞ்சும். மழைநீர் சேகரிப்பு, நிலத்தடி நீரை உயர்த்தும் நம்மாழ்வார் வழி. மழைநீர் சேகரிப்புனா வெறும் தொட்டி கட்டுறது மட்டும் இல்லைங்க. நம்ம ஐயா சொல்றது மழைய மண்ணிலேயே நிறுத்து. சம உயர வரப்புகள். நிலத்துல மழை தண்ணி எங்கேயும் ஓடி போகாம அங்கேயே நிக்கிற மாதிரி வரப்புகளை அமைக்கணும். சின்ன சின்ன வரப்புகள் போட்டாலே போதும், தண்ணி மெதுவா நிலத்துக்குள்ள இறங்கும். மழைநீர் ஊடுருவல் குழிகள். குறிப்பிட்ட தூரத்துக்கு ஒரு முறை நிலத்துல சின்ன சின்ன குழிகள் அல்லது பள்ளங்கள் வெட்டி அதுல மழைநீர் தேங்குற மாதிரி செய்யலாம். இந்த தண்ணி கொஞ்சம் கொஞ்சமா நிலத்தடிக்குள்ள இறங்கும். தென்னை மாமரங்களுக்கு பாத்திகள். மரங்களை சுத்தி நல்ல ஆழமான பாத்திகள் அமைச்சு அதுல மழைநீரை தேக்கி வைக்கும்போது அது அப்படியே நிலத்தடிக்கு இறங்கும்.